கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு நல்ல அழகான கேள்வி, ஆன்மீக கேள்வி இது. வீடு கண்ட பிறகு இல்லை வெட்ட வெளி கண்ட பிறகு வெட்ட வெளியே இல்லையேன்ட்டு, ஏன் வெட்ட வெளியே இல்லை அப்படின்ன உடனே ஒரு கேள்வி எழும்பிச்சு. நீங்கள் வெட்ட வெளின்னு சொல்கிறீங்க, அதான் வீடுன்றீங்க, அங்கே தான் வரணுன்றீங்க, எங்கே பார்த்தாலும் வெட்ட வெளி தான் இருக்குதுன்றீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக கூட இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உன் குரு தான் என்ன சொல்லிக்கிறாரு, வெட்ட வெளி கண்ட பிறகு வீடு கண்ட பிறகு வெட்ட வெளியும் நானும் வெட்ட வெளி ஆகிட்டேனே. தூங்கிட்டு பேர் நிற்கிறியா? சாதாரணமாக தூங்கிட்டல்ல, அப்போ நிற்கிறியா? தூங்கிட்டே இருக்கிறியா? எழுந்து வந்து தான் நான் மூச்சினேன்னு சொல்ல போகிறேன். தூங்கும்போதே நீ இல்லை, அப்போ தூக்கணும் ஒன்றுக்குதா? தூங்கும்போது நீ தூங்குறேன்னு சொல்லுவியா? நான் இப்போ தூங்கினுக்கிறேன் ஏன் சொல்ல மாட்டேன்ற? தூங்குறதுக்கு முன்னாடி சொன்னேன் தூங்க போகிறேன்ட்டு, தூங்கி எழுந்து சொன்னேன் மூச்சிக்கினேன்ட்டு. ஆனால் தூங்கும்போது என்ன பண்ணல? சொல்லவே இல்லை. நம்ம யோசிக்கிறதே இல்லை. வெட்ட வெளி ஆகிட்ட பிறகு நானும் வெட்ட வெளி ஆகிட்டேன், என்கிட்டயும் என்ன இல்லை. நீ அதை அனுபவமானால் தான் உனக்கு புரியும். ஓ, என் குரு எனக்கு சொல்கிறேன்னா அதை அனுபவிச்சுன்னா, இப்போ சொன்னோடனே அவன் இப்போ சொல்லுவான், நானும் அது மாதிரி ஆகிட்டேன், வெட்ட வெளி ஆகிட்டு பேர் வீடு கண்ட பேர் வெட்ட வெளியும் இல்லையேன்னுவான். இப்போ நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன ஆகிட்டானுங்கன்னா, பேசிட்டு ரெண்டு பால் பாக்கெட்டை பீச்சிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா ஆகிட்டேன்ட்டான். அரசு இங்கே வந்தான், அரசு மட்டும் டான்ஸ் ஆடி சொல்லி நிற்குதுங்கிறா. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? இப்போ இது மாதிரி வீடியோ பார்த்தோன்னா என்ன ஆகிடுவானுங்க? அவள் தான். அப்போ நான் இப்போ சூன்யம் ஆயிட்டேன். இது ஒரு தந்திரமாறம். நம்மால் சிவகுமார் புள்ள அந்த மேடை நடிகன்னு ஒருத்தன் சொல்லிட்டான், அவன் வந்து சாமியாருக்கு போய் ஆலோசனை கொடுத்துன்னு இருப்பான், பேசாத கம்முனே இருந்து. வரவங்களாம் அவரை சொல்லி கொடுத்துருவாங்க, யோ லாவாக்கும் லார்வாக்கும் வித்தியாசம் தெரியல உனக்கு. ம் கரெக்ட் தானே? வரவங்களாம் நமக்கு என்ன பண்ணுவாங்க? இப்போ இது வர சொன்னவொன்னே என்ன ஆகிடுவான்? இப்போ பாரதி மோகன் நட்டு கட்டமா, ஆமாம் வெட்ட வெளியை பார்த்துட்டேன் நான், சூன்யமாயிட்டேன், அதனால் எனக்கு என்ன இல்லை, வெட்ட வெளியே இல்லைன்னு புரிஞ்சிச்சா? நான் சொல்கிறேன், நானும் என்ன மட்டும் போயிட்டு பிறகு நானும் வெட்ட வெளியே எப்படி தாங்கிறான். அப்போ பரபிரம்மம் வேறு நான் வேற இல்லை. கைவழி நவநீதம் வருது, அதில் உங்களுக்கு இதெல்லாம் இருக்கும். அது எனக்கு பயமாக இருக்குது. அந்த புக்கை இவனுங்கிட்ட கொடுத்துட்டோம்னா, இல்லை ஏற்கனவே கைவழி நவநீதம் நிறைய பேர் விளக்கம் எழுதிக்கிறானுங்க, ஆனால் அந்தளவுக்கு எழுதலை. நம்ம தெளிவாக சொல்லிட்டோன்னு வச்சுக்கேன், நல்லா ஈஸியாக ஏமாற்றிடலாம். நான் ஞானம் மஞ்சிட்டேன், ம் வெட்ட வெளியை பார்த்துட்டு தொகுதி பேருன்னுவான், ஒன்றும் செய்ய முடியாது நம்ம. இல்லை புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கேள்வி பதில் புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஏன் நான் என்ன வாங்கிட்டேன்?
இல்லை. பார்க்குறவனும் பார்க்காத பார்க்குற படுற பொருளும் வேறு வேறு இல்லை. பிரம்மமும் நானும் வேற இல்லை. அந்த கைவல்ய நவநீதத்தில் கேள்வி மேலே கேள்வி கேட்பான், அது எப்படி அதுவும் நானும் ஒன்றாக முடியும், அதுவும் நானும் எப்படி சமமாக இருக்கணும்லாம் கேள்வி கேட்குறான். நிலாவை குடத்தில் பிடிக்கலாம், குடத்தில் குடம் இருக்குதுல்ல பாத்திரம், நிலாவோட பிரம் பிம்பத்தை சொல்கிறேன். குளத்துலையும் பார்க்கலாம், குளத்துலையும் குளத்துல படுற வெளியே வெளிச்சங்கிறதுல அது அந்த ஊரை ஃப்ளாஷ் ஆகி வெளியே வெளிச்சம், குடத்துல வச்ச வெளிச்சம். ஆனால் நிலா அங்கே தான் இருக்குது. இப்போ நிலா ஒரு இடத்துல இருக்குதா, நிறைய இடத்துல இருக்குதா? பார்க்க தெரிஞ்சவனுக்கு பாத்திரத்துல எல்லாம் இருக்குது. அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன். பார்த்து கேட்டிங்களா? தண்ணி எடுத்துன்னு வருவாங்க. நிலாவா தண்ணியை தந்துக்கிறாங்களா? ஆனால் எப்படி எப்படி எடுத்துன்னு வராங்க? ஆங்கிள் மாறிச்சுன்னா தெரியுமா நிலா? அது மாதிரி ஆங்கிள் மாறிட்டு போகிறீங்க. நான் சொன்னதை தப்பாக புரிஞ்சினீங்கன்னா மாற்றம் முடிஞ்சிச்சு. புரியுதா? வெட்ட வெளியே நானும் ஒன்றாயிட்டோம். அப்போனா என்ன இல்லை அங்கே தனியாக ஒன்று. அப்படி சொன்னதை நீங்கள் என்ன எடுத்துக்கூடாது. நீங்கள் அல்டிமேட்டாக எங்கே தான் போக போகிறீங்கன்னா வெட்ட வெளி தான். நீங்கள் உட்காந்துக்கிற இடம் எங்கே தான்? வெட்ட வெளி தான். உங்களுக்கு சேரு பங்களா எல்லாம் இருக்கலாம், எல்லாம் அங்கே தான் உட்காந்துக்கிறீங்க. வீட்டு வீட்டுக்கு வெட்ட வெளி தான் இருக்குது. ரூமுன்னு சும்மானா சொல்லுங்கிறானுங்க, பங்களான்னு சும்மா சொல்லுங்கிறானுங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னு சும்மானா சொல்லுங்கிறானுங்க. எங்கே போனாலும் எங்கே தாங்கிற? வெட்ட வெளியிலனா உள்ளே போவியா? அந்த கதை சொல்லி வச்சுருப்பாங்க. எனக்கு சின்ன வயசில் சொன்னது. அந்த துரோணாச்சாரியார் வந்து வீட்டு நிறைய பொருள் வைங்கன்னுங்கிறானுங்க. துரியோதனையும் சொல்லிக்கிறானுங்க, அந்த அர்ஜுனன் டீமும் சொல்லிடுறானுங்க. அஞ்சு பேருக்கும் சொல்லிடுறாங்க, நூறு பேருக்கு சொல்லிடுறாங்க. ஒருத்தர் என்ன பண்ணினா வெக்க எடுத்துன்னு வந்து ஃபுல்லாக சொல்லி விட்டான். நான் வீட்டு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கணும்னு உடனே ஃபுல்லாக வெக்க போகிறா சொல்லி விட்டுக்கிறான். குரு உள்ளே போனால் போகவே முடியல. இது இது வந்து வியாசர் இதில் இருக்குமானா இருக்காது. கிராமத்தில் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி கதை சொல்லிப்பாங்க. ஒருத்தன் என்ன பண்ணான்னா விளக்கு கொளுத்தி அது நிழல்பட்டால் அங்கே ஒரு விளக்கு கொளுத்தி இது மாதிரி வீடு முழுசும் அலங்காரமாக செஞ்சு உள்ளே போய் வர அளவுக்கு குருவுக்கு பண்ணி வச்சுக்கிறான். இப்போ வீடு நிறைய வெளிச்சம் இருக்கணுமா, வீடு நிறைய வெக்கல் இருக்கணுமா? வீடு நிறைய நிறைந்த பொருள் இருக்கணுன்றாங்க. வெளிச்சத்தால் கூட நிரப்பலாம். வெளிச்சம் கூட ஒரு நாள் ஊதி அமைச்சிடலாம். வெட்ட வெளியே எங்கே போனாலும் என்ன தான் இருக்குண்ணா. அதனால் நீங்கள் அந்த சூன்யத்தை, இந்த சூன்ய தரிசனத்தை, அந்த உண்மையை, இந்த வெட்ட வெளியை என்ன பண்ணாதீங்க. யார் சொன்னாலும் அனுபவம் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துனே இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் கேள்வியெல்லாம் இருக்குது. இப்போ அதே புக்கிலேருந்தே பாட்டு எடுத்துன்னா சொல்லிடுறாங்க. வெட்ட வெளி பார்த்த பிறகு வீடு பேருன்னு ஆயிடுச்சுன்னா வெட்ட வெளியா இல்லையே. நான் வெட்ட வெளியா இல்லை, தூங்கிட்டு பேர் நான் இல்லை. புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். புரியலனாலும் தப்பு கிடையாது. ஆனால் கேட்டுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே அங்கேருந்து கேட்டிருந்தாருன்னா சரியா? அப்போ புரியுதா? நான் அனுபவம் ஆயிட்டேன்னா, நான் பார்க்காதவன் ஆயிட்டேன்னா நானும் அதுவும் ஒன்று தான். அது மாதிரி ஆகிடும். அதை தான் அவர் சொல்கிறார்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.